முருகா ஓ முருகா முத்தமிழ் இறைவா வடிவேலா சக்தியின் மகனே மால் மருகா சரவண பவனே குருபாலா.
குருவாழ்க, குருவே துணை, திருவாழ்க, திருவே துணை. அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசாஜோதத்தின் சுகுருநாதனின் அன்பான இனிய காலை வணக்கங்கள். ஓம் கம் கணபதியே நமக. முருகாசரணம் கந்தாசரணம். ஓம் சரவணபவாய நமக. இன்று விஸ்வாச வருடம் கார்த்திகை மாதம் 16ஆம் நாள், ஆங்கில வருடம் நவம்பர் 2025 நவம்பர் மாதம் 30ஆம் நாள், கிழமை ஞாயிற்றுக்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்கள். மேஷம், ஊருக்காக உழைக்கும் நீங்கள் உங்களுடைய ஆரோக்கியத்திலும் கவனம் தேவைப்படும். தொழில் சார்ந்த அலைச்சல்கள் இருக்கும். தொழில் சம்பந்தமான முடிவுகள் எடுப்பதில் அதிக குழப்பங்கள் ஏற்படும். அதுவும் தொழிலில் முதலீடுகள் செய்வதில் இந்த முதலீடுகளை செய்யலாமா அல்லது விரிவாக்கம் செய்யலாமா என்ற விஷயங்களிலெல்லாம் ஒரு மனம் குழப்பமான நிலையில் அமையும். உறவினர் வருகையால் அனுகூலங்கள் ஆதாயங்கள் உண்டாகும். குழந்தைகள் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. நண்பர்கள் புதிதாக வந்து சேருவார்கள். நட்பு வட்டம் விரிவடையும். நண்பர்களால் பேரும் புகழும் உண்டாகும். அரசு விஷயங்கள் அரசு இனங்களில் பிரச்சனைகள் உருவாதால் அதை தவிர்க்கவும். சகோதரர்கள் பெண்களிடம் கவனமும் கண்ணியமாக பழக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறீர்கள் என்பதை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். தொழில் சார்ந்த பயணங்கள் வெற்றியை தரும். மனக்குழப்பங்களுக்கு இறை வழிபாடு, தியானம், நிதானமாக செயல்படுவது நல்லது. புதிய முயற்சிகளை, புதிய மாற்றங்களை இன்று கைவிடுவது நல்லது. வாழ்க்கை துறையை பொறுத்தவரையில் உங்கள் மனமறிந்து நடப்பதால் இந்த நாள் உங்களுக்கு இனிய நாள். ரிஷபம், தொழிலில் ஒரு லாப வருமானங்கள் நன்றாக அதிகரிக்கும். இருந்தாலும் ஒரு மனதில் திருப்தி இருக்காது. எடுக்கின்ற முயற்சிகள் எல்லாம் உங்களுக்கு ஒரு பொருள் ஈட்டக்கூடிய நிலையில் இருக்கும். இருந்தாலும் மனதில் திருப்தி இருக்காது. போட்டி பந்தயங்கள் வெற்றி பெறுவீர்கள். நல்ல தகவல் வந்து சேரும். தாயின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. நண்பர்கள் எதிரிகளாக மாற வாய்ப்பு இருக்கிறது. அரசு விஷயங்கள், அரசு இனங்களை திட்டமிட்ட காரியங்கள் வெற்றி பெறும். சகோதரர்கள் பெண்கள் உங்களுடைய சமூக அந்தஸ்து உயர உதவிகரமாக இருப்பார்கள். தொழில் சார்ந்த பயணங்கள் வெற்றியை தரும். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் அவருடைய ஆளுமைத்தன்மை அதிகரித்தாலும் அவர்களை அனுசரித்து நடந்தால் இந்த நாள் உங்களுக்கு இனிய நாள்.
மிதுனம். இது இன்று உங்கள் மனதில் ஒரு தெளிவு இல்லாதனால் பேச்சில் ஒரு தடுமாற்றம் இருக்கும். தொழில் செய்யும் இடங்களில் ஒரு முடிவெடுக்க முடியாமல் திண்டாடுவீர்கள். அல்லது செய்யும் வேலையில் குழப்பங்கள் ஏற்பட்டு மீண்டும் மீண்டும் செய்த வேலையை திருப்பி திருப்பி செய்யக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும். சகோதரர்கள் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. நண்பர்களுடைய விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். அரசு விஷயங்கள் அரசினங்கள் பிரச்சனைகள் தரும் என்பதால் தவிர்க்கவும். பெண்களிடமும் சகோதரர்களிடமும் கவனமும் கண்ணியமாக பழக வேண்டும். அதிர்ஷ்டமான அல்லது திட்டமிட்ட பயணங்கள் உங்களுக்கு வெற்றியை தரும். குலதெய்வ வழிபாடு நன்மையை தரும். இறை வழிபாடு ஒன்றை குழப்பங்களுக்கு தீர்வு ஏற்படுவதால் நிதானமாக செயல்படுவது நல்லது. வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் உங்கள் மனமறிந்து நடப்பதோடு அவர்களால் பொருளாதார வளர்ச்சியும் மேம்பட இருப்பதால் இந்த நாள் உங்களுக்கு இனிய நாள். கடகம். சுய சிந்தனை அதிகரிக்கும், தன்னம்பிக்கை பிறக்கும். அதனாலேயே நீங்கள் செய்கின்ற வேலையில் ஓவர் கான்ஃபிடன்ஸை வேலை பார்த்து அதிகாரிகள்கிட்ட கெட்ட பேர் வாங்கிக்குவீங்க. அதிகாரிகள் ஆதரவு இருந்தாலும் அதை மிஸ்யூஸ் பண்ணக்கூடாது. குழப்பம் இல்லாமல் நிதானமாக செய்வது நல்லது. வேலைகளை செய்வது நல்லது. அதனால் அதிகாரிகளின் நல்ல பெயரை பெறலாம். குடும்ப அங்கத்தின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. நண்பர்கள் உறவினர்கள் போல் பழகுவார்கள். அரசு விஷயங்கள் அரசினங்கள் எதிர்பார்த்த பலன்களை பெறலாம். பெண்கள் சகோதரர்கள் உங்கள் விருப்பத்தை நிறைவேற்றுவார்கள். பயணங்கள் பிரச்சனைகளை தரும் என்பதால் அதை தவிர்க்கவும். வேற்றுமொழி மாநிலத்தவர்கள் வேற்றுமொழி பேசுபவர்களிடம் கவனமாகவும் கண்ணியமாகவும் பழக வேண்டும். வாழ்க்கை துறையை பொறுத்தவரையில் உங்களுடைய செல்வாக்கு, அவருடைய செல்வாக்கு உங்களுக்கு மன மகிழ்ச்சியை தரும். சிம்மம். ஊருக்காக ஓடிக்கொண்டிருக்கும் நீங்கள் உங்களுடைய ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் தேவைப்படும். நண்பர்கள் எதிரிகளாக மாற வாய்ப்பு இருக்கிறது. தொழிலில் எதிர்பாராத பிரச்சனைகள், விமர்சனங்கள்லாம் வந்து சேரும். இது சந்திராஷ்டம நாளுங்கிறதுனால இந்த பிரச்சனையும் நினைக்காதீங்க. குருவோட பார்வை இருக்கிறதுனால அது சூரியனை கண்ட பனி போல் அது போயிடும். இருந்தாலும் உங்களுடைய குழப்பங்கள், மனக்குழப்பங்கள், மன விரக்திகள்லாம் இருக்கத்தான் செய்யும். அதனால் நீங்கள் புதிய முயற்சிகள், புதிய மாற்றங்கள் எல்லாம் ஒன்றும் செய்ய வேண்டாம். நிதானமாக இறை வழிபாடு செய்து தியானத்தோடு இருந்து செயல்களை செய்தால், தீர்க்கமான முடிகளோடு செய்தால் நல்ல வெற்றிகளை பெறலாம். நண்பர்கள் எதிரிகளாக மாறுவார்கள். திட்டமிட்ட அரசு காரியங்கள் வெற்றியை தரும். பெண்கள் சகோதரர்கள் உங்களுடைய செயல்பாடுகள் திருப்தியை தரும். திட்டமிட்ட பயணங்கள் வெற்றியை தரும். தந்தையின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. குழந்தைகளுக்காக சில அலைச்சல்களை சந்திக்க நேரிடும். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் அவருடைய விமர்சனங்களை நீங்கள் புறந்தள்ளி அவர்களோடு பாசத்துடன் நேசத்துடன் பழகினால் இந்த நாள் உங்களுக்கு இனிய நாள்.
கன்னி, லாப வருமானங்கள் அதிகரிக்கும். சமூக அந்தஸ்து கூடும். இருந்தாலும் மனதில் திருப்தி இருக்காது. வியாபார வணிகத்தில் லாப வருமானங்களுக்கான சில முயற்சிகளை எடுப்பீர்கள். அதில் சில குழப்பங்கள் ஏற்படும். அதை செய்யலாமா இதை செய்யலாமா என்ற மனம் தத்தளிப்பு உண்டாகும். இன்று எல்லாம் நிதானமாக செய்வது நல்லது. அல்லது உங்களுக்கு அந்த ஒரு பக்குவம் இல்லை என்றால் இன்று புதிய காரியங்களை ஒத்தி போடுவது நல்லது. பயணங்கள் பிரச்சனைகளை தரும் என்பதால் அதை தவிர்க்கவும். நண்பர்கள் உங்கள் மனமறிந்து நடப்பார்கள். அரசு விஷயங்கள் அரசு இனங்களை முயற்சி செய்தால் மட்டுமே வெற்றி ஏற்படும். பெண்கள் சகோதரிடம் கவனமும் கண்ணியமாக பழக வேண்டும். எதிர்பாராத தனவரவு வந்து சேரும். குலதெய்வ வழிபாடு நன்மையை தரும். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் அவர்களுடைய குழப்பமான செயல்பாடுகள் உங்களுக்கு பிரச்சனைகளை தந்தாலும் அவர்களை அனுசரித்தது என்றால் இந்த நாள் உங்களுக்கு இனிய நாள். துலாம், தொழிலில் பணியழுத்தங்கள் கூடும், பணிச்சுமைகள் கூடும். மனக்குழப்ப நிலையில் இருப்பதால் எதை செய்தாலும் திருப்தி இல்லாத நிலையில் செய்த வேலைகளை திருப்பி திருப்பி செய்யக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும். மனம் ஒரு நிலையில் இருக்காது. விரும்பிய பயணங்களை மேற்கொள்வீர்கள். அரசு விஷயங்கள் அரசு எதிர்பார்த்த பலன்களை பெறலாம். பெண்கள் சகோதரர்கள் உங்கள் மனமறிந்து நடந்து கொள்வார்கள். குழந்தைகளின் வளர்ச்சி மகிழ்ச்சியை தரும். குலதெய்வ வழிபாடு நன்மையை தரும். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் அவருடைய ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவதோடு அவர்களை அனுசரித்து நடப்பது நல்லது. ஏனென்றால் அவர்கள் உங்களை மனமறிந்து தான் நடந்து கொள்கிறார்கள். நீங்கள் தான் அவர்களை ஈகோ என்ற பெயரில் சீண்டி பார்க்கிறீர்கள். ஈகோவை தவிர்த்து பாசத்துடன் பழகுங்கள். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாள். விருச்சிகம், செல்வாக்கோடு உங்களுடைய தொழில் இலட்சியங்களை அடைய முற்படுவீர்கள். இருந்தாலும் அதில் சில குழப்பங்கள் ஏற்படும். அதையெல்லாம் சமாளித்து வெற்றி காண்பீர்கள். திட்டமிட்ட பயணங்கள் வெற்றியை தரும். தாய்மாமன் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. குழந்தைகளின் வளர்ச்சி மகிழ்ச்சியை தரும். குலதெய்வ வழிபாடு நன்மையை தரும். நண்பர்களுக்காக சில அலைச்சல்களை சந்திக்க நேரிடும். அரசு விஷயங்கள் அரசினங்களை எதிர்பார்த்த பலன்களை பெறலாம். பெண்கள் சகோதரர்கள் உங்களை சார்ந்திருப்பார்கள். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் உங்களை அவர்கள் சார்ந்திருப்பதால் அவர்களுடைய மகிழ்ச்சியாக வைத்திருப்பது உங்களுடைய கடமையாகும். தனுசு, உங்கள் திட்டங்கள் திறமைகளுக்கு சோதனைகள் ஏற்படும் நாள். அதனால் மனம் ஒரு குழப்பத்தில் இருக்கும். அதையெல்லாம் சமாளித்து வெற்றி காண வேண்டிய சூழலில் இருக்கிறீர்கள். குறுகிய தூர பயணங்கள் வெற்றியை தரும். விரும்பிய காரியங்கள் நடப்பதில் தாமதங்கள் ஏற்படலாம். குழந்தைகள் விஷயத்தில் கவனம், கண்காணிப்பு, கண்டிப்பு, வழிகாட்டுதல் அவசியப்படுகிறது. குலதெய்வ வழிபாடு நன்மையை தரும். நண்பர்களின் வளர்ச்சி மகிழ்ச்சியை தரும். அரசு விஷயங்கள் அரசினங்கள் அலைச்சல்களை தரும் என்பதால் அதை தவிர்ப்பது நல்லது. பெண்களுக்காகவும் சகோதரருக்காகவும் சில அலைச்சல்களை விரயங்களை சந்திப்பீர்கள். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் உங்கள் அவர் மனமறிந்து நடப்பதாலும் உங்கள் சொல்படி கேட்பதாலும் இந்த நாள் உங்களுக்கு இனிய நாள்.
மகரம். நீங்கள் எடுக்கும் முயற்சிகள், மாற்றங்கள் எல்லாவற்றிலும் சில குழப்பங்கள் ஏற்படும். இருந்தாலும் தெளிவான திட்டங்கள் மூலம் அதையெல்லாம் சமாளிக்க முற்படுவீர்கள். குடும்பத்தில் அந்நியர் தலையீடு வேண்டாம். தாயின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. குலதெய்வ வழிபாடு நன்மையை தரும். நண்பர்கள் வளர்ச்சி மகிழ்ச்சியை தரும். அரசு விஷயங்கள் அரசினங்களில் எதிர்பார்த்த பலன்களை பெறலாம். பெண்கள் சகோதரர்கள் உங்களுடைய வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருப்பார்கள். வாழ்க்கை துறையை பொறுத்தவரையில் அவர்களால் பொருளாதார வளர்ச்சி இருப்பதாலும் அவர்கள் உங்கள் மேல் அன்பாக இருப்பதாலும் இந்த நாள் உங்களுக்கு இனிய நாள். கும்பம். இன்று குடும்ப விஷயத்தில் சில குழப்பங்கள் ஏற்படலாம். மனம் ஒரு நிலையில் இருக்காது. பேசுகின்ற வார்த்தையில் தடுமாற்றங்கள் ஏற்படும். வேலை செய்யும் இடத்தில் பணிச்சுமை, பணி அழுத்தங்கள் கூடும். பொருள் நஷ்டம் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. சகோதரர் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. குலதெய்வ வழிபாடு நன்மையை தரும். நண்பர்கள் செல்வாக்கு உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். அரசு விஷயங்கள் அரசினங்களை எதிர்பார்த்த பலன்களை பெறலாம். சகோதரர்கள் பெண்கள் உங்கள் வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருப்பார்கள். நல்ல தகவல் வர தாமதம் ஏற்படும். போட்டி பந்தயங்களில் தோல்வி ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. பயணங்கள் உங்களை தேடி வரும். அதை தவிர்ப்பது நல்லது. வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் சிறு விஷயங்கள் கூட உங்களுக்கு தற்காலிக பிரிவு வழிவகுக்கும் என்பதால் இன்று ஊடலோ அல்லது விளையாட்டாக சாடலோ எதுவும் வேண்டாம் என்று. மீனம். சும்மாவே நீங்கள் ஒரு குழப்பவாதி. இன்னைக்கு இன்னும் அதிகமாக குழம்புவீங்க. ஒன்றும் கிடைக்காத விஷயத்தை நினச்சி நினச்சி கவலைப்படுவீங்க, அல்லது கிடைச்ச விஷயத்தில் திருப்தி இல்லாமல் புலம்புவீங்க. ஆக மாத்திரம் புலம்பல் மாத்திரம் கன்ஃபார்ம். அதனால் மனசை போட்டு அலட்டிக்காமல் குலதெய்வம், இஷ்ட தெய்வம் இதையெல்லாம் வழிபட்டு மனதை ஒருநிலைப்படுத்திக் கொள்ளுங்கள். குழந்தைகள் விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். குடும்ப அங்கத்தினர், உறவினர்கள் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. நண்பர்கள் எதிரிகளாக மாற வாய்ப்பிருக்கிறது. அரசு விஷயங்கள் அரசு இனங்களை எதிர்பார்த்த பலன்களை பெறலாம். பெண்கள் சகோதரருடைய செல்வாக்கு உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். தேவையற்ற பயணங்களை தவிர்க்கவும். பேசும்போது தரம் தாழ்ந்து பேச வேண்டாம். உணர்ச்சி வசப்பட்டு பேசும் பொழுது வார்த்தைகளை தரம் தாழ்த்தி பேச வேண்டாம். குழந்தைகள் விஷயத்தில் அவர்கள் விருப்பத்தை நிறைவேற்றி அவர்களை மகிழ்விப்பீர்கள். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் அவருடைய செல்வாக்கு உங்களுக்கு உறுதுணையாக இருப்பதால் அவர்களை அனுசரித்து நடந்தால் இந்த நாள் உங்களுக்கு இனிய நாள். இந்த நாள் மட்டும் இல்லாமல் எல்லா நாட்களும் இனிய நாளாய் அமைய என் அப்பன் செந்தூர் முருகன் உங்களுக்கு துணை புரிவாராக.
அதோடு ஆயுள், ஆரோக்கியம், அமைதி, சந்தோஷம், ஐஸ்வர்யம் போன்ற எல்லா செல்வங்களையும் தந்து காத்தல்வாராக. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். அறம் செய்வோம், கருமத்தின் வழி உரைப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை, பெல் பட்டனை அழுத்தினீங்கன்னா இது போன்ற காணொளிகள் உங்களுடைய அலைபேசியின் முகத்திரையில் நீங்கள் தேடாமலேயே வந்து தரிசனம் செய்யும் என்பதை நினைவில் கொள்க. முருகாசரணம், கந்தாசரணம். எங்கும் மங்களம் உண்டாகட்டும். இங்கனம் இதுபோல் இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது உங்கள் அன்பன் ஸ்ரீ விசா ஜோதிடத்தின் சிவகுருநாதர். நன்றி, வணக்கம்.